என் பேர் பூல்பாண்டியன், ஆலங்கிணறு, சாத்தான்குளம் தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம். ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தஞ்சாவூர், வேலூர் இப்படி பல கோயிலில் தர்மம் எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த பள்ளிக்கூடத்துக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மதுரைக்கு வந்த இடத்துல கொரோனா வந்துட்டு, கொரோனா வந்தோடனே கொரோனாக்கு நிதியாக கொடுக்கலான்ட்டு கொரோனாக்கு நிதியாக கொடுத்துட்டேன். கிட்டத்தட்ட பல லட்சம் ரூபாயை நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இலங்கை தமிழர்களுக்கும் நிதி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இருந்து இவ்வளோ நாள் எல்லா மாவட்டத்துக்கும் கொடுக்கணுன்ட்டு எல்லா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கலெக்டரேட்டையும் நிதி கொடுத்துட்டு வந்தேன். இது இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபது லட்சம் ரூபா வரைக்கும் கொடுத்துருக்குறேன். கணக்கு எல்லாம் கிடையாது, ஒரு மதிப்பாக போட்டு வச்சுருக்கேன். எனக்கு எழுத படிக்க தெரியாது.
தனக்கு மிஞ்சியது தான் தானமும் தர்மமும்னு சொல்லுவாங்க. ஆனால் பிச்சை எடுத்தாலும் தனக்கு தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு பாக்கி எல்லாத்தையும் தானமும் தர்மமும் செய்யக்கூடிய இந்த மனிதர் வந்து சிறந்த மனிதர்னு தான் சொல்லணும். இவருக்கு அரசு வந்து உரிய மரியாதை செலுத்தி இனி வரும் காலங்களில் கஷ்டப்படாமல் இருக்க உதவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.